அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு, மகேந்திரர் கோரிக்கை. மாமல்லர், பரஞ்சோதி அவங்க ஆறு பேரும் காஞ்சிக்கு திரும்பி வரும்போது மகேந்திரரோட உடல்நிலை முன்னுக்கு இப்போ மோசமாயிருக்கு. அவங்க சிவகாமியை அழைச்சிட்டு வரல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய மனநிலையும் உடல்நிலையும் இன்னும் மோசமாகுது. திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியர் எவ்வளவுதான் திறமையா வைத்தியம் பண்ணினாலும் மகேந்திர பல்லவரோட உடல் நிலையில பெருசா முன்னேற்றம் எதுவும் ஏற்படல. மகேந்திர பல்லவர் ஒரு நாள் தம்மோட புதல்வர் மாமல்லரையும் மந்திரி மண்டலத்தாரையும் படைத்தலைவர்களையும் கோட்டை தலைவர்களையும் அழைத்து வர சொல்றாரு. படுக்கையில படுத்திருந்தபடியே சுத்தி நிக்கிற அத்தனை பேரையும் பாக்குறாரு. எல்லாரோட கண்கள்லையும் கண்ணீர் நிறைஞ்சு நிக்குது. எல்லாரோட முகத்திலையும் பக்தியும் விசுவாசமும் ததும்பி நிக்குது. மகேந்திர பல்லவர் அவங்க எல்லார் கூடயும் பேச ஆரம்பிக்கிறாரு. அத்தனை பேரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னா இதுவரைக்கும் அவங்க எல்லாருமே மகேந்திர பல்லவரோட சிம்ம கர்ஜனை குரலை தான் கேட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவர் பேசும்போது ஈன ஸ்வரத்துல பேசுறாரு. இப்படி மகேந்திர பல்லவர் ஈன ஸ்வரத்துல பேசுறத கேட்டு சுத்தி நிக்கிற அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு தங்களோட உணர்ச்சியை வெளிக்காட்டாம அவர் முன்னாடி நின்னுட்டு இருக்கிறாங்க. மகேந்திர பல்லவர் சொல்றாரு, நான் இந்த புகழ்பெற்ற பல்லவ சிம்மாசனத்துல ஏறி இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இவ்வளவு காலமும் நீங்க காட்டின பக்தியும் விசுவாசமும் எல்லாவற்றையும் விட இணையற்று விளங்குச்சு. இந்த காஞ்சியோட புகழ் பாரத நாடெங்கும் ஓங்கி நின்ற காலத்துல நீங்க என்கிட்ட பக்தியோடையும் விசுவாசத்தோடையும் நடந்துக்கிட்டீங்க. என்னோட விருப்பத்தையே கட்டளையாகவும் என்னோட வார்த்தையவே சட்டமாகவும் நீங்க பாவிச்சு வாழ்ந்து வந்தீங்க. அது ஒரு பெரிய காரியமே இல்லை. நான் தவறுக்கு மேல தவறு செய்து வந்த காலத்திலும், காஞ்சியின் புகழ் மங்கி வந்த நாளிலும், படையெடுத்து வந்த பகைவர்களை முன்னேற விட்டு நான் பின்வாங்கி வந்த காலத்திலும், காஞ்சி கோட்டைக்கு உள்ள நாம மறைந்திருக்க வேண்டி வந்த காலத்திலும் என்கிட்ட இடைவிடாத விசுவாசமும் மாறாத பக்தியும் செலுத்தி வந்தீங்க. சளுக்க மன்னன் புலிகேசிய உங்களுடைய விருப்பத்துக்கு மாறா நான் விருந்துக்கு அழைச்சதையும் அதனால ஏற்பட்ட விபரீதங்களையும் நீங்க பொறுத்துக்கிட்டீங்க. நான் இன்னும் எவ்வளவு காலம் உயிரோட இருப்பேன்னு எனக்கு தெரியாது. என்னோட அந்திய காலம் நெருங்கிருச்சின்னு மட்டும் எனக்கு தெரியுது. இந்த சமயத்துல உங்க எல்லார்கிட்டையும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்துல நான் செஞ்ச தவறுகளுக்காகவும் என்னால உங்களுக்கெல்லாம் நேர்ந்த கஷ்டங்களுக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. மகேந்திர பல்லவர் பேசுறப்ப சபையில இருந்த நிறைய பேர் விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. முதன் மந்திரி ஒரு அடி முன்னால வந்து சொல்றாரு, பிரபு, இப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னு நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். எங்ககிட்ட நீங்க மன்னிப்பு கேட்பது கூட எங்களை தண்டிக்கிறதுக்கு சமம்தான். நீங்க உங்க மேல இல்லாத குத்தங்களை எல்லாம் சுமத்திக்கிட்டு எங்களை வேதனைக்கு உள்ளாக்குறீங்க. நடந்தது எல்லாமே விதியின் வசத்தால நடந்தது. போன காரியம் போனதாவே இருக்கட்டும், அதை பத்தி யோசிக்கிறதுல எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறாரு. உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, சாரங்கதேவ பட்டர் இப்படி சொல்றது இன்னும் என்னைய நன்றி கடன் உடையவனாதான் மாத்துது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் மகேந்திர பல்லவர் சொல்றாரு, என்னோட வாழ்நாளின் இறுதி கட்டத்துக்கு நான் வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச காலத்துல எல்லாம் என்னோட உயிர் என் உடலை விட்டு போயிரும். என் பையன் நரசிம்மன் வேத விதிப்படி இறந்து போன தந்தைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்வான் அப்படின்னு சக்கரவர்த்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மாமல்லரால தாங்கவே முடியல. துக்கமும் ஆத்திரமும் பொங்கி வர அப்பா அப்பா அப்படின்னு அலறுறாரு. மகேந்திர பல்லவர் பக்கத்துல நிக்கக்கூடிய மாமல்லரை கட்டி பிடிச்சுக்கிறாரு. அப்பா இல்லையா மாமல்லா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லித்தானே ஆகணும். உனக்கு கேட்கறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நீ கொஞ்ச நேரம் வெளியே போயிரு, அதுக்கப்புறம் வா அப்படின்னு சொல்றாரு. ஆனா மாமல்லர் அந்த மாதிரி வெளியே போகல. மறுபடியும் பக்கத்துல நிக்கிறவங்களை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு சக்கரவர்த்தி. என் பையன் மாமல்லன் எனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வான். நீங்களும் காலம் சென்ற சக்கரவர்த்திக்குரிய மரியாதைகளை செய்வீங்க. ஆனா இதனாலெல்லாம் என்னோட ஆத்மா சாந்தி அடையவே அடையாது. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்க போறேன். அந்த கோரிக்கையை நீங்க நிறைவேற்றி வச்சா மட்டும்தான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும். இல்லைன்னா நான் சொர்க்கத்திலேயே இருந்தா கூட என்னோட ஆத்மா சாந்தி அடையாது அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. சொல்லுங்க பிரபு, உங்களோட ஆணை எதுவா இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் தயாரா இருக்கோம் அப்படிங்கிறாரு முதலமைச்சர். என்னுடைய அஜாக்கிரதையினாலும் சளுக்க மன்னனின் வஞ்சகத்தினாலும் பல்லவ வம்சத்துக்கு மிகப்பெரிய அவமானம் நேர்ந்துருச்சு. அறுநூறு வருஷத்து வீர புகழுக்கு என் காலத்துல பங்கம் வந்துருச்சு. அந்த அவமானத்தை என்னால துடைக்க முடியல. இழந்து விட்ட பல்லவ வம்சத்து புகழை நிலைநாட்டாமலே என்னோட உயிர் பிரிய போகுது. நான் செய்ய முடியாம போன காரியத்தை நீங்க நிறைவேற்றி வைக்கணும். பல்லவ சைனியம் படையெடுத்து சென்று சளுக்கரை வென்று புலிகேசியை கொன்று வாதாபி நகரை அழித்து தீ வைத்து எரிக்க வேண்டும். வாதாபி நகரம் இருந்த இடத்துல பல்லவ ஜெயஸ்தம்பம் கம்பீரமா வானளாவி நிற்க வேண்டும். அப்போதுதான் பல்லவ வம்சத்துக்கும் தமிழகத்தின் வீரத்துக்கும் நேர்ந்துள்ள களங்கம் நிவர்த்தியாகும். இதுவே என் கோரிக்கை. என்ன சொல்றீங்க, நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு சக்கரவர்த்தி. நிறைவேற்றுகிறோம் பிரபு அப்படின்னு அத்தனை பேர் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல சொல்றாங்க. மகேந்திர பல்லவர் மறுபடியும் எல்லாரையும் பார்த்து, உங்க எல்லாருக்கும் என் மனசார இன்னொரு தடவை நான் நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல முதலமைச்சர் சக்கரவர்த்தி கிட்ட சொல்றாரு, பிரபு ஒரு விஷயம், நீங்க கோரிக்கைய சொன்ன போது நாங்க எல்லாரும் சரின்னு சொன்னோம். ஆனா குமார சக்கரவர்த்தியும் சேனாதிபதி பரஞ்சோதியும் ஒண்ணுமே சொல்லலையே, ரெண்டு பேரும் மௌனமாவே இருந்தாங்களே, அவங்களோட மௌனம் எங்களுக்கு புரியல அப்படிங்கிறார். என்னோட இந்த கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கிறேன்னு மாமல்லனும் பரஞ்சோதியும் ஏற்கனவே எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. அவங்க செஞ்ச சபதத்தை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நீங்க அவங்களுக்கு ஒத்தாசையா இருக்கணும் அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம் சபையோர்களை பார்த்து சொல்றாரு, சபையோர்களே, நான் மாமல்லன் கூட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டி இருக்கு. அதனோட முடிவையும் உங்களுக்கு நான் கண்டிப்பா தெரிவிச்சாகணும். எங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறாரு. மாமல்லர் தனியா கூப்பிட்டு அப்படி என்ன பேசுவாரு? இந்த சூழ்நிலையில அவர் பேச போறாருன்னா கண்டிப்பா மாமல்லரோட கல்யாணத்தை பத்தி தான் இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?